அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, UGTRB நியமனத்தேர்வு அலகு 2ல சங்க இலக்கியத்தில் அகம் என்னும் தலைப்பின் 9வது பகுதியை இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய காணொலி அகநானூறு குறித்த தகவல்களை இலக்கிய வரலாற்று நூலின் அடிப்படையில் பார்க்கலாம். நூலின் பெயரிலேயே அகம் எனப்பட்டது இந்நூல் மட்டுமே. அகத்தினை பற்றி 400 பாடல்களால் ஆனதால் அகநானூறு என பெயர் பெற்றது. அகநானூற்று பாடல்கள் மன்னர்கள், வள்ளல்கள், வரலாற்று செய்திகள், இயற்கை வர்ணனை, உள்ளுரை, இறைச்சி முதலான செய்திகளை விரித்துரைக்க இடம் தந்து நிற்கின்றன. என நெடுந்தொகை நிறைய வரிகளால் எழுதப்பட்டது. 13 அடி சிற்றலையிலிருந்து 31 அடி வரை பேரலை அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் நம்ம 5 அகநூல்கள் பார்த்தோம் இல்லையா, அதுல என்னெல்லாம் செய்திகள் சொல்லியிருந்தாங்களோ அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து சொன்ன நூல் அப்படின்னா அது அகநானூறு தான். இதுல வந்து மன்னர்கள் பற்றிய செய்திகள், வள்ளல்கள் பற்றிய செய்திகள், வரலாற்று செய்திகள், இயற்கை வர்ணனை, உள்ளுரை, இறைச்சி, இப்படி அத்தனை செய்திகளும் விரித்துரைக்க இடம் தந்து நிற்கின்ற ஒரே நூல் அகநானூறு. நெடுந்தொகை, பெருந்தொகை 400, அகப்பாட்டு எனவும் வேறு பெயர்களை கொண்டது அகநானூறு. அகநானூற்றின் உருவம் அப்படின்னு பார்க்கிறப்போ அகத்திணை பாடல்களை கொண்ட நூல், ஆசிரியப்பாவினால் ஆன நூல், 400 பாடல்களால் ஆனது. ஒரு பாடல் கடவுள் வாழ்த்து. பாடிய புலவர்கள் 158 பேர். அடி எல்லை 13 அடி சிற்றெல்லை, 31 அடி பேரல்லை. தொகுத்தவர் உருத்திர சர்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. உரை அப்படின்னு பாக்குறப்போ 11ல இருந்து 90 பாடல்களுக்கு பழைய உரை கிடைச்சிருக்கு. 1ல இருந்து 70 பாடலுக்கு வே ராசகோபால் ஐயர் உரை கிடைச்சிருக்கு. இரா ராசவையங்கார் உரை வந்து 1918 நூல் முழுமைக்கும் கிடைச்சிருக்கு. நியூ செஞ்சுரியோட உரை வந்து 2004 கிடைச்சிருக்கு. உரை எழுதி பதிப்பித்தவர்கள் யார் யாருன்னு பாக்குறப்போ நாமு வேங்கடசாமி நாட்டார் அவர்கள் உரை எழுதி பதிப்பிச்சிருக்கார். கரந்தை கவியரசரா வேங்கடசாமி பிள்ளை அவர்களும் உரை எழுதி பதிப்பிச்சிருக்காரு. முதல் பதிப்பாசிரியர் வே ராசகோபால் ஐயர் 1ல இருந்து 70 பாடல்களுக்கு உரை எழுதியவர் அவர். அவர் வந்து அந்த பாதிகளை வந்து பதிப்பிச்சிருக்காரு. அகநானூறை 3 வகையா பாகுபடுத்துறாங்க. முதல் 120 பாடல்கள் களிற்று யானை நிறை எனவும், அடுத்து வரக்கூடிய 121ல இருந்து 300 பாடல்கள் மணிமடை பவளம் எனவும், இறுதி 100 பாடல்கள் அப்போ 120, 180, 100, 301ல இருந்து 400 வரைக்கும் நித்தில கோவை எனவும் அமைந்துள்ளன. இப்போ களிற்று யானை நிறையில் 120 பாடல்கள், மணிமடை பவளத்தில் 180 பாடல்கள், நித்தில கோவையில் 100 பாடல்கள்.
அகநானூற்றின் பாட்டு வைப்பு முறையும் திணை பாகுபாடும். திணை அடிப்படையில் அமைந்த அகப்பாட்டின் வைப்பு முறை பிற அகப்பாட்டின் வைப்பு முறை பிற தொகை நூல்களில் இருந்து வேறுபடுகிறது. மற்ற நூல்கள் எப்படி வச்சிருக்காங்களோ அதுல இருந்து முற்றிலும் வேறுபடுது. எப்படி அப்படின்னு பாக்குறப்போ 1, 3, 5, 7, 9 எல்லாம் பாலை ஒற்றைப்படையாக வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் பாலை திணை பாடல்களாக இருக்கு. 2, 8, 12, 18 என வருவன எல்லாம் குறிஞ்சி திணை பாடல்களாக இருக்கு. 4, 14, 24, 34, 4 வரிசையில் வரக்கூடியதெல்லாம் முல்லை திணை பாடல்கள் இருக்கு. 6, 16, 26, 36 என வருவது மருதத்திணை. 10, 20, 30, 40 என வருவதெல்லாம் நெய்தல் திணை என்னும் முறையில் அகநானூறு பகுத்து வைப்பு முறை செய்யப்பட்டுள்ளது. இதனை இரண்டு பழைய வெண்பாக்கள் சொல்லுது. அந்த பாடல் பாருங்க. 1, 3, 5, 7 ஒன்பான் பாலை ஓதாது நின்றவற்றில் 4 நெறிமுல்லை, 4 வரிசையில வரக்கூடியதெல்லாம் முல்லை. அன்றியே ஆறாம் மருதம், ஆறுன்னு தொடங்குறதுதான் மருதம். அணி நெய்தல், நெய்தல் எப்படி வருது அப்படிங்கிறப்போ அணிய 10 10 ஐ2 கூறாதவை குறிஞ்சி கூற்று. இதுல விட்டது எல்லாத்தையும் குறிஞ்சியில வச்சுட்டாங்க. ஏன்னா குறிஞ்சி வந்து 2 2 வரல, 2 8 12 18 அப்படி வருது. அவ மிச்சம் இருக்கிறதெல்லாம் கூறாதவை குறிஞ்சின்ட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு பாடல் சொல்லி பாருங்களேன். பாலை வியம் எல்லாம் 10ஆம் பனி நெய்தல். பாலை அப்படிங்கிறது வியம் அப்படின்னா ஒற்றைப்படை எண்கள். 10ல் முடியறதெல்லாம் பனி நெய்தல். 4 நளிமுல்லை, 4ல முடியறதெல்லாம் முல்லை. நாடுங்கால் மேலையோ தேரும் 2 8 இவை குறிஞ்சி. 2 8ன்னு வரதெல்லாம் குறிஞ்சி. செந்தமிழின் 6 மருதம் அகம். இதெல்லாம் அகநானூற்றோட திணை வைப்பு முறையாக 2 வெண்பாக்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒற்றைப்படை எண்கள் அனைத்தும் பாலை என வருவதால் அகநானூற்றின் செம்பாதி பாலைத்திணை பாடல்களாக உள்ளன. ரொம்ப முக்கியமான தகவல். செம்பாதினா பாதிக்கு மேல, கிட்டத்தட்ட பாதிக்கு மேல என்னவா இருக்குன்னா பாலைத்திணை பாடல்களாகத்தான் இருக்கு. அகநானூற்றின் உள்ளடக்கம் அப்படின்னு பாக்குறப்ப அந்தணர்கள் வேதம் ஓதுதல், வேள்வி தீ வளர்த்தல், தீவலம் வருதல் என்பன அனைத்தும் ஆரியர்கள் புகுத்திய சடங்கு முறைகள். நல்லாவூர் கிழார் பண்டைய தமிழர் திருமண முறைகள் காட்டுகின்றார். பண்டைய தமிழர் திருமணத்தில் மக்களை பெற்றெடுத்த வாழ்வரசிகள் நால்வர் கூடி முன்னின்று திருமணம் நடத்தி வைத்தனர். அவர்களுக்கு உதவி செய்ய நின்றவர்களும் பெண்களே. இந்த திருமண முறை குறித்த செய்திகள் எல்லாத்தையும் அகநானூற்றில் நம்மளால் பார்க்க முடிகிறது. நல்லாவூர் கிழார் எழுதிய அந்த அகநானூற்றோட 86வது பாடல் பண்டைய தமிழர் திருமண முறைகளை காட்டுது. அதுல வந்து ஆரியர் புகுத்திய சடங்கு முறைகளும் சுட்டப்பட்டிருக்கு. திருமணத்தை நடத்தி வைக்கும் அளவிற்கு பெண்கள் சமூக மதிப்பில் உயர்ந்து காணப்பட்டதை இதன் மூலம் அறியலாம். இப்பாடலில் இன்னொரு அழகிய காட்சியும் காணப்படுகின்றது. திருமணம் முடிந்த பின் புது மணமக்கள் தனித்து விடப்படுகின்றனர். தலைவி நாண மிகுதியில் முகம் புதைத்து நிற்கின்றாள். தலைவன் விருப்பமுடன் அவள் முகத்தை மூடிய கைகளை விலக்கிவிட தொடுகின்றான். தலைவனின் முதல் தொடல் தலைவியின் நாணம் அச்சமாக மாறி பெருமூச்சு மிகுகின்றது. தலைவியின் மெல்லிய உணர்வுகளை புரிந்து கொள்கின்றான் தலைவன். தலைவியின் அச்சம் போக்க நின் மனதில் நினைப்பதை அஞ்சாமல் கூறு என பேச தூண்டுகின்றான். தலைவியின் மென்மையான சிரிப்பும் அருகில் அமர வைத்ததும் பேச தூண்டியதுமான மென்மையான அணுகுமுறைகளால் தலைவி அச்சம் நீக்குகிறாள். மனம் நிறைந்த மகிழ்ச்சி தலைவியின் முகத்தில் புலப்படுகின்றது. இவ்வழகிய ஓவியத்தை அப்படியே அகநானூறு எப்படி விளக்குது பாருங்க. முயங்கல் விருப்போடு முகம்புதை திறப்ப அஞ்சினல் உயிர்த்த காலை யாழ நின் நெஞ்சம் படர்ந்து எஞ்சாது உரையென இன்னக இருக்கை பின்யான் வினவலின் செஞ்சோட்டு ஒன் குழை வங்காது துயல் வர அகமளி உவகையல் ஆகிய என்னும் பகுதி ஒரு ஓவியம் மாதிரி காட்டப்பட்டிருக்கு அகநானூறுல. அகநானூற்றில் அகச்செய்திகளின் ஊடே சமுதாய நிகழ்வுகள் பல பொதிந்துள்ளன. என்னெல்லாம் சொல்ல வராங்க? திணை உண்ண வந்த யானை குரத்தியின் பாடலின் மேல் மயங்கி உறங்கி நின்றது. திணைப்புணம் இருக்கக்கூடிய அந்த திணையை உண்ண வந்த யானை வந்து அந்த திணைப்புணம் காக்கக்கூடிய குரத்தியோட பாடலை கேட்டு மயங்கி நின்ற செய்தி அகநானூற்றோட 102வது பாடல்ல இருக்கு. குடமோலை தேர்தல் முறை பற்றிய செய்திகள் அன்றைய சமூகத்திலிருந்த ஒரு முக்கியமான தேர்தல் முறை. அந்த செய்தியை பற்றிய பாடல் 77வது பாடல். ஆடு மகள் பாவை போல வெறியாடும் நிலை 370வது பாடல் முதலான காட்சிகள் காணப்படுகின்றன. மேலும் அக்தை, அகுதை, அதியமான் நெடுமான் அஞ்சி, அத்தி, ஆதிமந்தி, உதியஞ்சேரலாதன், அவ்வி, எழினி, கரிகால் வளவன், தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் முதலான மன்னர்களை பற்றிய வரலாற்று குறிப்புகளும் அகநானூற்றில் மிகுந்துள்ளன. அப்போ அகநானூறு அப்படிங்கிறப்போ ஒரு முழுமையான சமுதாய காப்பியம், கிட்டத்தட்ட அந்த தமிழ் சமூகத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டக்கூடிய மாதிரி ஒரு இலக்கியம் அப்படின்னா அது அகநானூறு. திருமணமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், மன்னர்கள் பற்றிய செய்திகளா இருக்கட்டும், பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், காதல் உணர்வா இருக்கட்டும், எல்லாத்தையும் முழுமையாக காட்டிய இலக்கியம் அப்படின்னா அது அகநானூறு. அகநானூற்றின் மரபு குறிப்பு, எண் அடிப்படையில் அமைந்த திணை பாகுபாடு. நம்ம இப்ப பார்த்தோம் 5 திணைகளையும் எப்படி பாகுபடுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. பண்டை தமிழர் திருமண முறையில் ஆரியரால் புகுத்தப்பட்ட தீ வளர்த்தல், தீவலம் வருதல், அந்தணர் மந்திரம் ஓதுதல், தாலி கட்டுதல் என்னும் சடங்குகளின் ஊடுருவல் இல்லை. இது எல்லாமே அது பிற்காலத்தில் வந்த செருகலாக இருக்கலாம். இது வந்து ஆரியர் முறை தான், ஆரியருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இருந்துச்சு, இது எதுவுமே அங்க இல்ல. அன்றைய தமிழர் முறையை பத்தி அவங்க பேசுறாங்க. அகநானூறு அடுத்த இலக்கிய வரலாறு. பெயரிலேயே அகம் என்றிருக்கும் பழைய இலக்கியம் இஃதொன்றே. அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, பெருந்தொகை 400 என வேறு பெயர்களும் இதற்குண்டு. 13 அடி சிற்றலையும் 31 அடி பேரலையும் கொண்டது. 400 நெடிய பாடல்களை பெற்றிருக்கிறது. சிவனை குறித்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் இயற்றிய பாடல் தான் இதோட கடவுள் வாழ்த்து பாடலாகவும் இருக்கு. அகநானூற்றின் முதல் 120 பாடல்களை களிற்றியான நிறை என்றும், 123 முதல் 300 வரையிலான பாடல்களை மணிமலை பவளம் என்றும், இறுதி நித்திலக்கோவை என்றும் பகுந்துரைப்போம். பாடல் எண்களின் இறுதி எண் அடிப்படையில் திணைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பாலை 1, 3, 5, 7 ஒற்றைப்படை எண் கொண்ட பாடல்கள். குறிஞ்சி 2, 8 என இரும் எண்கள் கொண்டவை. முல்லை 4 என இரும் எண்கள் கொண்டவை. மருதம் 6 எனும் இரும் எண்கள் கொண்டவை. நெய்தல் 10, 20, 30 என சுழியால் இரும் எண்கள் கொண்டவை. நம்ம அந்த வெண்பா ஏற்கனவே பார்த்துட்டோம், பழைய வெண்பா. இதன்படி பாலை திணையில 200 பாடல்கள், அகநானூறுல 400 பாடல்கள் இருக்குன்னா அதுல பாலை திணை பாட்டு 400, மன்னிக்கணும் 200, குறிஞ்சி திணை 80, முல்லை மருதம் நெய்தல் 40 என 5 திணைகளும் அகநானூற்றில் பாட்டு எண்ணிக்கை பெறும். போய் பாதிக்கு பாதி பாலை ஒதுக்கி வச்சாச்சு. மிச்சம் இருக்க 200ல குறிஞ்சி திணை 80, இப்ப மீதம் இருக்கக்கூடிய 120 பாடல்கள்ல முல்லைக்கு, மருதத்துக்கு, நெய்தலுக்குன்னு 40 40 பிரிக்கிறப்போ 400 பாடல்களும் முடிவடைகிறது. அகநானூற்றை தொகுத்தவர் உப்பிரு குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தோன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. இதன் பாயிரம் முன்னர் தொகுத்த நன்னெடுந்தொகைக்கு என கூறுவதால் அகநானூறை முதல் தொகுப்பு நூல் என்பார் உள்ளார். குறுந்தொகை தான் முதலில் தொகுக்கப்பட்டதுன்னு ஒரு நம்ம பார்த்தோம். ஆனா இங்க அகநானூறு தான் தொகுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. சொல்றது என்ன, பாயிரம் இயற்றியவர் இடையன நாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவனான வில்வதரையன். அவர் தான் வந்து அகநானூற்றுக்கு பாயிரம் எழுதியிருக்கார். அவர் தான் இந்த செய்தியை சொல்றாரு. அகநானூற்றை பாடிய புலவர்களின் தொகை 145. பாத்தொடரால் பெயர் பெற்றோர் ஊட்டியார், நோய்ப்பாடியார் போன்றோர். தித்தன், நன்னன், பிட்டன், பன்னன், கோசர், பாரி, காரி, கொடிதேர் செழியன், நெடுஞ்செழியன், அத்தி, கங்கன், கட்டி, கடையன், புள்ளி, பாணர், திரையர் முதலிய அரசர்களையும் வள்ளல்களையும் பெருமளவில் குறிப்பிடும் வரலாற்று நூலாக அகநானூறு விளங்குகின்றது. மோரியர், நந்தர், வடுகர் போன்ற வடநாட்டு மன்னர்களும் இந்நூலில் சுட்டப்பட்டுள்ளனர். வடநாட்டு செய்திகள் அதிகமாக சொல்லக்கூடிய நூல்னா அகநானூறு. குடவோலை தேர்தல் முறை, மணமுறை ஆகியவை பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ளன. கிமு 326 நடந்த அலெக்சாண்டரின் படையெடுப்பு கஞ்சி நந்தர்கள் கங்கைக்கடியில் செல்வம் புதைத்த செய்தியை பல்புகள் நிறைந்த வெல்போர் நந்தர் சீர்மிகு பாடலி குழிய கங்கை நீர்முதற் கறந்த திதியம் கொள்ளோ என்ற அடிகள் புலப்படுத்தும். கிமு 310 நிகழ்ந்த சந்திரகுப்த மௌரியரின் மாமனான பிந்துசாரன் தென்னக படையெடுப்புக்கு வடுகர் உதவினர் அப்படிங்கிற செய்தி. இதெல்லாம் வரலாற்று செய்தி. முரண்மிகு வடுகர் முன்னுற மோரியர் தென்றிசை மாதரம் முன்னிய வரவிற்கு என்னும் மாமூலனார் அடிகள் சுட்டும். யவனரின் வணிகத்தை பற்றி யவனர் தந்த வினைமா நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்னும் வரிகள் விரித்துரைக்கும். ஆதிமந்தி, அத்தி காதல் பிரிவு, கூடல் ஆகிய வரலாற்று செய்தியும் இங்கு உண்டு. ராமன் கோடியக்கரையில் பறவை ஒளியடங்க செய்தலாகிய ராமாயண செய்தியும், கண்ணன் கோபியர் ஆடைகளை கவர்ந்தமையும், திருமால், முருகன், கண்ணன், பலராமன் முதலியோர் செயல்களும் அகநானூற்றில் இடம்பெற்றுள்ளன. ஏற்கனவே நம்ம கலித்தொகையில மகாபாரத செய்திகள் அதிகம் உண்டுன்னு சொல்லி பார்த்தோம். இங்கேயும் அந்த செய்திகள் இடம்பெறுது. புலவர் ஒருவரை ஒருவர் மதித்தல், திணையுண்ண வந்த யானை குரத்தியர் பாடல் கேட்டு உறங்குதல், பங்குனி விழா, கார்த்திகை விளக்கு, பிள்ளைகளுக்கு ஐம்படை தாலி அணிவித்தல், வற்றிய வயிறும் நீராடா உடலுமுடைய சமணத்துறவிகள் வாழ்ந்து வந்தமை போன்ற பல செய்திகள் கூறப்பட்டுள்ளன. அகநானூறு புறச்செய்திகளை இவ்வாறு கூறுவதற்கு நெடிய பாடல்களை பெற்றிருத்தலே காரணம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீண்ட பாடல்கள் அப்படிங்கிறது செய்திகளை நிறைய சொல்ல முடிஞ்சிருக்கு. இது இந்த காரணத்தினாலேயே உள்ளுரை, இறைச்சி, இயற்கை வர்ணனை போன்றவை அகநானூற்றில் மிகுந்துள்ளன. நாவோடு நவிலா நகைப்படு தீஞ்சொல் யாவரும் வெளியும் புலந்தொடி புதல்வன் என்பது ஒரு குழந்தை ஓவியம். செந்தார் பைங்கிளி முன்கையேந்தி இன்று வரல் உரைமோ சென்றிசினோ திறத்தென இல்லவர் அறிதல் அஞ்சி மெல்லன மழலை இன்சொல் பயிற்றும் நானுடை அறிவே என்பது ஒரு கற்புக்கரசியின் கவினோவியம். முதல் பதிப்பாசராகிய வே. ராசகோபால் ஐயர் 70 பாடல்களுக்கு பதிப்பிக்கிறார். முதல் 90 பாடல்களுக்கு மட்டும் பழைய உரையுடன் அகநானூற்றை பதிப்பித்தார். சில இலக்கிய வரலாறு 70 பாடல்களாக இங்கே 90 பாடல்கள்னு கொடுத்திருக்காங்க. வேங்கடசாமி நாட்டார், கரந்தை கவியரசரா வேங்கடாசலம் பிள்ளை ஆகியோரும் இதற்கு உரை எழுதியுள்ளனர்.
அடுத்த இலக்கிய வரலாறு அகநானூறு சிற்றலை 13 அடி, பெரும் பேரலை 31 அடி. அடிவரையில குறுந்தொகைன்னு பெயர் பெற்றது போல நீண்ட அடித்த வகையால் அகநானூறு என பெயர் பெற்றது. தொகுப்பித்தோன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி, தொகுத்தவர் உப்புரி குடிக்கலார் மகனார் உருத்திர சன்மனார். 400 பாடல்களில் 1 முதல் 120 மனு களிற்றியானை நிறை, 121 300 வரை மணிமடை பவளம், 301 400 நித்திலக்கோவை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒற்றைப்படை எண்கள் பாலை, 4 என முடிபவை முல்லை, 6 என முடிபவை மருதம், 10 20 என முடிபவை எஞ்சி உள்ள பாடல்கள் குறிஞ்சி. 2 8 என்ற எண்கள் கொண்டு வரை குறிஞ்சி. அகநானூறு பண்டைய தமிழரின் திருமண முறையை விரிவாக சுட்டது. ஆரிய கலப்பில்லா திருமணம் தமிழருக்கே உரியது என்பதை PT Srinivasa Iyengar வரலாற்று செய்தியை மிகுதியாக உள்ள பாடல் புத்திரத்தை ஆண்ட நந்தர்கள் பற்றிய குறிப்புகள் இதுல இடம்பெற்றிருக்கு. கங்கர், பாணர், திரையர் பற்றிய குறிப்புகள் உள்ளன. மோரியர் பற்றிய செய்திகளை அகநானூறு தருகின்றது. குறிப்பாக மாமூலனார், பரணர் போன்றோர் வரலாற்று செய்திகளை அதிகமாக தருகின்றனர். இதிகாச புராண செய்திகளும் ராமன், முருகன், கண்ணன் போன்றவர்களின் செய்திகளும் அகநானூற்றில் இடம்பெற்றுள்ளன. தமிழக அரசர்களாகிய நெடுஞ்செழியன், தித்தன், கரிகாலன், ஆய், எயினன், ஆட்டனத்தி, அன்னி, ஆதன், எழினி, நன்னன், பாரி, காரி ஆகிய மன்னர்களை பற்றிய செய்திகளை தருகின்றது. கோசர்களை வாய்மொழி கோசர் என புகழ்கின்றது அகநானூறு. யவன நாட்டோடு தமிழகத்திற்கு இருந்த தொடர்பு சுட்டப்படுகிறது. யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பேரும் என சுட்டப்படுகிறது. தலைவிக்கும் தோழிக்கும் உள்ள நட்பினை இருதலை புள்ளின் உயிர் ஓர் உயிர் அம்மை என புகழும் கார்கால வர்ணனை அகநானூற்று பாடல்களில் அழகுற அமைந்துள்ளன. ஒரு பாடலிலேயே பல ஓமைகள் அமைவது அகநானூற்றின் சிறப்பு. கார்த்திகை விளக்கேற்றல் பற்றியும் காவிரி கரையில் பங்குனி திருவிழா நடைபெறுவது பற்றியும் அகநானூறு குறிப்பிடுகின்றது. அகநானூற்றுக்கு பழைய குறிப்புரை உண்டு. 90 பாடல்கள் மட்டுமே உள்ளது அந்த பழைய குறிப்பு. 1920 இந்நூலை வே. ராசகோபால் ஐயங்கார் பதிப்பிக்கிறாரு. பிற்காலத்தில் நாமு வேங்கடாசாமி நாட்டார் கவியரசரா வேங்கடாசலம் அவர்கள் உரையோடு சேர்த்து பதிப்பிச்சிருக்காங்க. குறுந்தொகை போன்ற பாடல் வரியை கொண்டு புலவர்கள் பெயர்கள் அமைதல் இதிலும் உண்டு. நோயை சிறப்பித்து பாடிய புலவர் நோய்ப்பாடியார் என்று வழங்கப்படுகின்றார். அடுத்த இலக்கிய வரலாறு கிட்டத்தட்ட எல்லா செய்திகளும் திரும்ப திரும்ப வந்த செய்திகளாக இருக்கு. அதனால நம்ம அடுத்த பகுதிக்கு அப்படியே போகலாம். நெடுந்தொகை, பெருந்தொகை 400, அகம், அகப்பாட்டு அப்படின்னு அழைக்கப்படுது. அகம் எனப்பட்ட 8 தொகை நூல் இது மட்டும்தான். 400 பாடல்களை கொண்டது. 400மே அகத்திணை பாடல்கள். 13 அடி முதல் 31 அடி வரை அடிவரையறை. 158 புலவர்கள் பாடியிருக்காங்க. சங்ககால மன்னர்களின் வரலாறு, மக்களின் வாழ்க்கை, பெருமன்னர்கள் மற்றும் குறுநில மன்னர்கள் பற்றிய செய்திகள், தேர்தல் பற்றிய செய்திகள், திருமணம் குறித்த செய்திகள், இது எல்லாமே இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. திணை வைப்பு முறையும் நம்ம பார்த்தோம். அந்த இரண்டு பழைய வெண்பாக்களையும் இங்க கொடுத்திருக்காங்க. அந்த திணை வைப்புக்குரிய பழைய வெண்பாக்கள் இதையும் நம்ம பார்த்திருக்கோம். அகநானூற்றின் சிறப்புகள் இந்த இலக்கிய வரலாறுல கூடுதலாக என்ன சொல்றாங்கன்னு பாக்குறப்போ, பழந்தமிழர் திருமண முறையை இரண்டு பாடல்கள் ரொம்ப விரிவா சுட்டுது. ஆரிய கலப்பில்லா திருமணம் தமிழருக்கே உரியது என்று அறிஞர் PT Srinivasa Iyengar குறிப்பிடுவார். அகநானூற்றின் வரலாற்று செய்திகள் மிகுதியாக உள்ளன. பாடலிபுத்திரத்தை ஆண்ட நந்தர் பற்றிய குறிப்புகளும் மௌரியர் பற்றிய செய்திகளும் இதிகாச புராண செய்திகளும் அகநானூற்றில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
அகநானூற்றுக்கு பழைய குறிப்புரை உண்டு. 90 பாடல்களுக்கு மட்டும் உள்ளது. 1920 வே. ராசகோபால ஐயங்கார் பதிப்பிச்சிருக்கிறார். பிற்காலத்தில் நாவலர் நாமு வேங்கடசாமி நாட்டார் கரந்தை கவியரசரா வெங்கடாசலம் பிள்ளை அவர்களோடு இணைந்த நூல் முழுவதற்கும் உரை எழுதியுள்ளனர். பெருங்கடுங்கோ பாடிய அரசன் பெருங்கடுங்கோ பாடிய அழிநிலை பெறாது என்னும் ஒரு பாடலை விளக்குவதற்கு முன்னர் மு. வரதராசனார் அவர்கள் ஓவச் செய்தி என்னும் திறனாய்வு நூலை எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அந்த ஒரு பாடலை விளக்கறதுக்காகவே ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கு மூவா அவர்களால், ஓவச் செய்தி. பாருங்களேன், அப்ப ஒவ்வொரு பாடலும் எவ்வளவு பொருள் செய்திகள் பொதிந்த பாடல்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த செய்தி வந்து எந்த இலக்கிய வரலாறுலையும் இல்லை. மு. வரதராசனார் வந்து அழிநிலை பெறா அது பொறா அது அப்படிங்கிற அந்த பாடலை விளக்கி எழுதுறப்போ அதற்காக ஒரு நூலை எழுதியிருக்கிறார். இந்த பாடல் பெருங்கடுங்கோ பாடியது. திணை உண்ண வந்த யானை குரத்தின் பாடலின் மேல் மயங்கி உறங்கி நின்றது. குடவோலை தேர்தல் முறை, ஆடு மகள் பாவை போல வெறியாடும் நிலை முதலான சமுதாய நிகழ்ச்சிகளும் அகநானூற்றில் காணப்படுகின்றன. அரசர்கள் பற்றிய குறிப்புகளும் எந்தெந்த அரசர்கள் பற்றிய செய்திகள் அப்படிங்கிறது இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்த இலக்கிய வரலாறு தொகுப்பித்தோன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி, தொகுத்தவர் உப்புரி குடிக்கலார் மகனார் உருத்திர சன்மனார். 13 அடி சிற்றலை, 31 அடி பேரலை, 400 பாடல்கள். முழுமையான அளவில் அகத்தினை விளக்கும் பாடல்களை கொண்டது அகம் எனவும், முன்னைய இரண்டு தொகைகளையும் விட நீண்ட பாடல்களை பெற்றிருப்பதால் நெடுந்தொகை எனவும் இரு பெயர் பெறும். முதல் கரு உரிப்பொருள் மூன்றும் நிறைவுற அமைந்த பாங்கினை உடையவை. சில பாடல்களை வந்து நம்ம உரிப்பொருளுக்கு முக்கியத்துவம், குறுந்தொகை உரிப்பொருளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னோம். நற்றிணை வந்து கருப்பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னோம். மூன்று பொருளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எழுதப்பட்டது அகநானூறு. இவை வரலாற்று செய்திகளாக புறச்செய்தியும் இவற்றில் மிகுதி. ஏன்னா அதிகமான அடிவரை இருக்கிறதால நிறைய செய்திகளை சொல்றப்போ புறச்செய்திகளும் இடம்பெறுது. அகநானூறு என்பதற்கொற்ப புறநானூறு எனவும் ஒன்று தொகுக்கப்பட்டுள்ளதை உண்ணுக. அகநானூறு ஒண்ணு இருக்குன்னா அப்ப புறநானூறு ஒண்ணு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பின்னால தெரியறதுக்கு இது ஒரு தோற்றுவாயா இருக்கு. இவையெல்லாம் சங்கம் போன்ற அமைப்பு ஒன்றிருந்து நடைபெற்றிருக்க வேண்டும். இவ்வமைப்பை நோக்குகையில் பல புலவர்கள் தனித்தனியே இயற்றிய அகப்பொருள் செய்திகளை தொகுத்து அவற்றை அடியளவில் வகைப்படுத்திய பின் அவற்றை தொகுத்தவர்கள் ஒவ்வொன்றிலும் 400 பாக்கள் இருக்கும்படி தம் காலத்து புலவர்கள் இயற்றியவற்றையும் சேர்த்து அமைத்தார்கள் என்று கருத இடம் உண்டாகிறது. இப்படி இந்த முறை வைப்பு கரெக்டா இப்படி அமைஞ்சிருக்கு. 400 பாடல்கள் எப்படி சரியா அமைஞ்சிருக்குன்னா அப்ப சங்கம்னு ஒண்ணு இருக்கணும். அப்போ சில நூல்கள்ல பாடல்கள் குறையிறப்ப அங்க இருக்கக்கூடிய புலவர்களை இயற்றி அதுல சேர்த்திருக்கலாம் அப்படிங்கிற செய்தியும் உ.வே. சாமிநாதர் தம் குறுந்தொகை முன்னுரையில் கூறியிருக்கிறாரு. அதையும் நாம இங்க தெரிஞ்சுக்கணும். பாரதம் பாடிய பெருந்தேவனார் அதுக்கு கடவுள் வாழ்த்து பாடியுள்ளார். சிவனை பற்றியது அகநானூற்றுக்கான கடவுள் வாழ்த்து சிவனுக்கானது. குறுந்தொகை, நற்றிணை, நெடுந்தொகை மூன்றிலும் 4 அடி முதல் 31 அடி வரை பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ள முறைமையை நோக்கினால் இவை ஒரே சமயத்தில் திட்டமிட்டு தொகுக்கப்பட்டவை என்கிற உண்மை விளங்கும். எப்படி எவ்வளவு குறுந்தொகையில அடிவரையறை, ஐங்குறுநூறுல, அகநானூறுல எல்லாத்தையும் இந்த அடிவரையறை சரியா தொகுத்திருக்கப்போ அப்ப இது ஒரே இடத்துல இருந்து ஒரே காலத்துல செய்தவையாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க.
அகநானூறு தொகுப்பு முறையில் சில குறிக்கத்தக்க செய்திகள் உள்ளன. முதல் 120 பாடல்கள் களிற்றியானை நிறை, அடுத்த 180 பாடல்கள் மணிமேகலை பாவலர், இறுதி 100 பாடல்கள் நித்திலக்கோவை எனவும் அழைக்கப்படுகின்றன. அந்த திணை வைப்பு முறையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த இரண்டு வெண்பாவையும் தெளிவா கொடுத்து அதற்கான திணை வைப்பையும் சொல்லிட்டாங்க. அகநானூற்றின் முதல் பதிப்பாசிரியர் ராஜகோபாலாச்சாரியார், வே ராசகோபாலாச்சாரியார் ஆவார். இவர் முதல் 70 பாடல்களுக்கு மட்டும் உரை எழுதினார். தஞ்சை நாவலர் நாமு வெங்கடசாமி நாட்டாரும் கரந்தை கவியரசு வெங்கடாசலம் பிள்ளையும் நூல் முழுமைக்கும் உரை விளக்கம் எழுதினார். தலைவிடும் தோழி பருவ வரவை காட்டி அதோ உன் கணவரும் திரும்பி விட்டார் என கூறி மகிழ்விப்பது கீழ்வரும் பாடல் இலக்கிய நயத்தோடு அமைந்துள்ளது. முல்லை மைந்துனை தோன்ற இல்லமோடு பைங்கார் கொன்றை மென்பிணி அவிழ இரும்பு திரி தன்ன மாயிரு மறுப்பில் பரலவல் அடைய இரலை தெரிப்ப மலர்ந்த ஞாலம் புலம்புற கொடுப்ப கருவி வானம் கதலுரை சிதறி கார்செய் தன்றே கவின்பெரு காணம் குரங்குலை பொழிந்த கொய்சுவர் புரவி நரம்பார் தன்ன வாங்குவல் பரிய பூத்த பொங்கர் துணையோடு வதிந்த தாதூன் பறவை பேதுரல் அஞ்சி மணினா ஆர்த்த மான்வினை தேரன் உதுக்கான் தோன்றும். பாடலோட பொருள் தேன் குடிக்கும் வண்டுகள் அஞ்சு ஓடக்கூடாதே என்று மணியின் நாவை கட்டி தேரில் வரும் தலைமகனின் மன உணர்வை குறிப்பிடத்தக்க மன உணர்வு இந்த பாடல எவ்வளவு அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கு. பேராசிரியர் தம் தொல்காப்பிய உரையில் இந்த நயத்தை மிக நுட்பமாக எடுத்து காட்டியிருக்கிறார் மேற்கோளாக. அடுத்த இலக்கிய வரலாறு, இறுதி இலக்கிய வரலாறு. அகநானூறு அகப்பாடல். 400 பாடலானது ஆசிரியர் பாவலானது 145 புலவர்களால் பாடப்பட்டது. தொகுத்தவர் உருத்திர சன்மனார், தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து சிவனுக்கானது. 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. களிற்றியான நிறை, 13 அடி சிற்றலை, 31 அடி பேரலை. நெடுந்தொகை என்றும் பெயரும் உண்டு. பாயிரம் பாடியவன் இடையிலே நாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவனான வில்வதரையர். ஒற்றைப்படை எண்கள் பாலை 200 பாடல்கள், 2 8 பாடல்கள், குறிஞ்சி 80 பாடல்கள், நாளெல்லாம் முல்லை 40 பாடல்கள், ஆறெல்லாம் மருதம் 40 பாடல்கள், பத்தெல்லாம் நெய்தல் 40 பாடல்கள். முதலில் பதிப்பித்தவர் வே ராசகோபால ஐயங்கார். நூல் முழுவதும் உரை எழுதியவர் நாமு வெங்கடசாமி நாட்டார், இரா வெங்கடாசலம் பிள்ளை. செய்திகள்ங்கிறப்ப குடவோலை தேர்தல் குறித்து கூறும் நூல் அகநானூறு. சங்க இலக்கியத்தில் வரலாற்று செய்திகளை மிக அதிகமாக கூறும் அகநூல் அகநானூறு. வடநாட்டு செய்திகள், நந்தர்கள் மோரியர் படையெடுப்பு, மோரியருக்கு வடுகர் துணை புரிந்தது, இது எல்லாத்தையும் செய்தி, இந்த அனைத்து செய்திகளையும் சொல்லக்கூடிய நூல் அகநானூறு. வரலாற்று செய்திகளை மிக அதிகமாக கூறும் புலவர்கள் பரணரும் மாமூலரும். சோழ நாட்டு வருவாய் குடந்தையில் வைத்து காக்கப்பட்டதுங்கிற செய்தி அகநானூற்றுல இருக்கு. பண்டை தமிழர் திருமணங்கள் குறித்து கூறும் நூல் அகநானூறு. திங்கள் ரோகிணியுடன் கூடிய நன்னாளில் திருமணம் நடந்தது. கந்து என்பது வழிபாட்டிற்குரிய மரத்தூண். பங்குனி விழா நடைபெற்றதை பத்தி அகநானூற்றுல செய்திகள் இருக்கு. மேற்கோள் அப்படின்னு பாக்குறப்ப புகழ்பெற்ற மேற்கோள்கள் கொடுத்திருக்காங்க. வல்புகள் நிறைத்த வெல்போர் நந்தர் சீர்மிகு பாடலை குழி கங்கை நீர் முதல் கறந்த நிதியம் கொள்ளோ. நந்தன் வெறுக்க எய்தினும் மற்றவன் தங்களர் வாழி தோழி. எவனர் தந்த வினைமா நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். எருங்காட்டூர் தாயங்கனார் பாடல். முதல் 2 பாடல் வரலாற்று செய்தி மாமூலரோடது.
தாதுன் பறவை பேதுருள் அஞ்சி மணினா அர்த்த மான்வினை தேரன் குறுங்குடி மருதனார். யாமே பிரிவின்றி ஏய்ந்த துவரான் நட்பின் இருதலை புள்ளி ஓருயிர் அம்மே கபிலருடைய பாடல், குறிஞ்சி பாடல். தமிழ்களும் மூவர் காக்கும் நிலம் மாமூலனார் பாடல். இத்துடன் அகநானூறு குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.